கெல்ட்ரான் நிறுவனம் மூலம் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு 145 பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 145 பேருக்கும் யார் நிர்வகிக்கிறா, யார் கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கெல்ட்ரான் நிறுவனம் நடத்திய தேர்வு எழுதி அந்த தேர்வில் செலக்ட் ஆகாத ஒருத்தவங்க தான் இந்த இதை வந்து என்ன பண்ணிட்டு வராங்க, கோஆர்டினேட் பண்ணிட்டு வராங்க. இப்போ எப்படி டெஸ்ட் எழுதி அதில் கவுன்சிலிங் மூலமாக பள்ளிகளை தேர்ந்தெடுத்து டெஸ்ட்டில் பாஸ் ஆனவங்க ஸ்கூலில் வேலை பார்ப்பாங்க. ஆனால் டெஸ்ட் எழுதி டெஸ்ட்டில் ஃபெயில் ஆனவங்க, டெஸ்ட்டில் எலிஜிபிளே இல்லாதவங்க என்ன செய்வாங்களாம், இந்த 145 பேரை கோஆர்டினேட் பண்ணுவாங்களாம். எப்படி கெல்ட்ரான் நிறுவனமோட ஆக்கம் இதிலேருந்து தெரியுதா? கெல்ட்ரான் அண்ட் ஆன்லேப்ஸோட ஆக்கம் அவங்க என்ன இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த இதிலேருந்தே நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுதான் கெல்ட்ரான் நிறுவனமும் ஆன்லேப்ஸும் பண்ணுற காரியம்.